பாடுகின்ற பொழுது கண்ணீரும் நாம் பூசிருக்கின்ற வெந்நீரும் கலந்த வண்டலாட்டம். நீ உருகி உருகி பாடுறீங்கள, அப்போ என்ன வரும்? கண்ணீர். கண்ணீர் வந்து எதை நினைக்கும்? ஆமாம், மற்றவனை கேட்டால் உடம்ப நினைக்கும்பா. நான் அதை சொல்ல, நீ பூசி இருக்க நீரை நினைக்கும். நான் அப்போ அந்த கண்ணீரும் வெந்நீரும், வெந்நீருங்கிறது என்னது? திருநீர். அப்போ கண்ணீரும் வெந்நீரும் கலந்த வண்டலாட்டம் எப்போ பாடுகின்ற பொழுது, பணி செய்கின்ற பொழுது நம் இடத்தில் தோன்றுகின்ற வியர்வை, அப்போ நல்லா வேலை செஞ்சிருக்கான்னு அர்த்தம், இல்லைன்னா ஏமாற்றிருக்கான்னு அர்த்தம். அப்போ இந்த வியர்வையும் அந்த பணி செய்கின்ற போது எழுகின்ற புழுதி இருக்குதல்வா, இந்த இரண்டும் கலந்த ஒரு வண்டலாட்டம். பாடுகின்ற பொழுது கண்ணீரும் வெந்நீரும், அவன் சன்னதியில் பணி செய்கின்ற பொழுது நம்மிடத்தில் தோன்றுகின்ற வியர்வையும் நீ பணி செய்வதனால் எழுகின்ற புழுதியும் இரண்டும் கலந்த வண்டலாட்டம். பார்த்தீங்களா?